கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெஸ்ஸி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு சிந்திக்கும்படியாக தந்த அதிகாரம் யோசுவா 2. யோசுவா தம்முடைய 2 வேவுக்காரர்களை எரிகோ தேசத்தை வேவு பார்க்கும்படி அனுப்புவார். அப்பொழுது அந்த 2 வேவுக்காரர்களும் ராகாப் என்கிற வேசியினுடைய வீட்டில் பிரவேசித்து தங்கியிருப்பாங்க. இதை கேள்விப்பட்ட எரிகோ ராஜா ஆள் அனுப்பி அவர்களிடத்தில் விசாரித்த போது அவளோ இவர்களை தப்புவிக்கும்படியாக ஒளித்து வைத்துவிட்டு அவன் வந்தாங்க, அவங்க வந்து இருட்டுற வேளையில் திரும்பி போயிட்டாங்கன்னு சொல்லி, இவர் நீங்கள் போனீங்கன்னா அவங்கள பிடிச்சிடலான்னு சொல்லி அவர்களை துரிதமாக அனுப்பி விட்டுட்டு அவங்க போன பிறகு எரிகோ ராஜாவின் வேவு ஆட்கள் போன பிறகு இந்த யோசுவாவின் வேவுக்காரர்களை வெளியே வர வைத்து அவர்களிடத்தில் ஒரு ஒப்பந்தத்தை வாங்கி கொள்வாள். தன்னையும் தன் குடும்பத்தையும் பாதுகாக்கணும்னு சொல்லி ஒரு ஒப்பந்தத்தை வாங்கி கொள்வாள். அதன் பிறகு அவர்களிடத்தில் அவள் சொன்ன காரியம் என்னென்னா, கர்த்தர் உங்களை குறித்து எங்களுக்கு ஒரு திகிலை ஏற்படுத்தி இருக்கிறார். ஏன்னா கர்த்தர் செங்கடலை பிளந்ததையும் எமோரிய ராஜாக்களை உங்களுக்காக துரத்தி அடித்ததையும் கண்டு நாங்கள் பயந்து போயிருக்கிறோம். அதனால் தேசத்தை உங்களுக்கு ஒப்பு கொடுக்கும்போது நீங்கள் எங்களை பாதுகாக்கணும்னு சொல்லுவாள். அது மட்டுமல்லாமல் கடைசியில் வேவுக்காரர்கள் யோசுவாவிடத்தில் சொன்ன வார்த்தை என்னென்னா, கர்த்தர் தேசத்தை எல்லாம் நம்முடைய கையில் ஒப்பு கொடுத்தார், தேசத்தின் குடிகளெல்லாம் நமக்கு முன்பாக சோர்ந்து போனார்கள் என்று அவனோட சொன்னார்கள். ஆமாங்க, இன்றைக்கு உங்களுக்கு விரோதமாக எழும்பி இருக்கிற சத்துருக்களை குறித்து நீங்கள் வேணால் பயந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் உங்களை குறித்த ஒரு பயத்தையும் திகிலையும் கர்த்தர் அவங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறார். அவர்கள் உங்களிடத்தில் என்னத்தையெல்லாம் பறித்து கொண்டார்களோ அதெல்லாம் திரும்ப தரும்படியாக கர்த்தர் அவர்களுடைய இருதயத்தில் பேசிக்கொண்டு இருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற சகோதரனே சகோதரியே, நீங்கள் என்னத்தை இழந்தீர்களோ அது எனக்கு தெரியாது. ஆனால் தேவாதி தேவன் அதை அந்த சத்துருக்களிடத்தில் இருதயத்தில் பேசி உங்களுக்கு திரும்ப தரும்படியாக கடந்து வந்திருக்கிறார். விசுவாசத்தோடு இந்த வார்த்தைகளை கேட்டு நீங்கள் ஜெபிக்கும் போது கர்த்தர் உங்களுக்கு அதில் ஒரு அற்புதத்தை தருவார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. கர்த்தர் உங்கள் கையில் உங்களுடைய சத்துருக்களை, உங்களுடைய சத்துருக்கள் உங்களிடத்திலிருந்து பறித்து கொண்ட காரியங்களை ஒப்பு கொடுப்பார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. கர்த்தர் தாம் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.